இன்னொரு பையன் வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு. அவர் வந்து ஏதோ ஒரு சும்மா ரேண்டமா என்ன கிரிட்டிசைஸ் பண்றது அந்த மாதிரி. அந்த பையன்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. ஃபைனலா அவன் சொல்றான், "நீ தான் தைரியமான ஆளாச்சே! என்ன வந்து பிளாக் பண்ணி பாரு. என்ன நடக்கும்னு பாரு" அப்படின்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேல. நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த வீடியோ போடுற வரைக்கும் உங்களுக்கும் என்ன யாருன்னு தெரியாது. நான் ஒண்ணு மட்டும் கேட்கிறேன், "உனக்கு வேற வேலையே இல்லையா? நீ இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்க. எப்ப பார்த்தாலும் வீடியோ பண்ற" அப்படிலாம் சொல்றீங்கல்ல. இல்ல நான் போடுற வீடியோ உங்களுக்கு புடிக்கல. என் முகத்த பார்க்கறதுக்கே புடிக்கல. பார்க்கறதுக்கு பீ மாதிரி இருக்கு. இல்ல வேற என்னென்ன மாதிரி இருக்கு. அப்படிலாம் நீங்க ஒரு சிலர் வந்து தெரிவிக்கிறீங்க இல்லையா? உங்களுடைய வெறுப்புணர்ச்சிய தெரிவிக்கிறீங்கல்ல. சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன். நான் இன்னைக்கு இந்த வீடியோ போடுறத நிறுத்திட்டேன்னா, உங்க வாழ்க்கை செட்டில் ஆயிருமா? இல்ல உங்க அக்கவுண்ட்டுக்கு பணம் வந்துருமா? இல்ல உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி யாராவது எனக்கு கமெண்ட் போடுங்க. அதுக்கப்புறம் நான் வேணா கன்சிடர் பண்ணலாம். சரிங்களா? ஆனா இது எதுவுமே நடக்க போறது கிடையாது. என்னோட வாழ்க்கையில நான் என்னுடைய பாதைய, என்னுடைய தனிமை, இல்ல எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன செல்ஃப் என்கேஜ்டா வச்சுக்கிறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட ஒரு செயல் தான் இந்த வீடியோ பண்றதே தவிர, இதனால நான் சம்பாதிக்கிறேன், இல்ல இதனால எனக்கு வந்து என்ன சொல்றது? நான் நேரத்த கடத்துறேன். நேரத்த கடத்துறதுக்காக நான் வீடியோ பண்ணல. இப்பயும் நான் கிளம்பிட்டேன். ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு, சரி ஓகே நம்மளுக்கு இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இத வந்து நான் இந்த 2 வீடியோஸ் எடுக்கிறேன். என்னோட வீடியோஸ்ல நெறைய பேரு நல்ல விஷயங்கள் சொல்றீங்கன்னு சந்தோஷப்படுறீங்க. உங்களுக்கு வந்து மோட்டிவேட்டடா இருக்கு அப்படின்ற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த மாதிரியான நபர்களுக்காக என்னுடைய பதிவுகள் எப்பயுமே தொடர்ந்து இருக்கும். இதனால வந்து உங்களுக்கு எந்த நீ நிறுத்து அப்படின்னு சொல்றதுனால உங்களுக்கு எந்த பலனும் கிடையாது. நான் நிறுத்துறதுனால எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது, லாபமும் கிடையாது. என்ன ஒரு விஷயம் நான் பண்றேன் அப்படின்னா, நிறைய மக்களுடைய மனசுல நான் இடம் பிடிக்கிறேன். அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு இதுல கிடைக்குதே தவிர, இதனால சம்பாரிச்சு அதெல்லாம் உட்கார்ந்து சாப்பிடணும் அப்படிங்கிற மனநிலை எனக்கு எப்பயுமே கிடையாது. என் உயிர் உள்ள வரைக்கும் உழைத்து சாப்பிடக்கூடிய அந்த விஷயத்த மட்டும் தான் நான் செய்வேன். அது நான் தோட்டத்துல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல 4 வீட்ல கோலம் போட்டு வேலை பார்த்தாலும் சரி, இல்ல துணி துவைச்சு குடுத்து வேலை பார்த்தாலும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பேன். ரொம்ப அந்த அளவுக்கு நான் கீழ போமாட்டேன். ஏன்னா எனக்கான ஸ்கில்ஸ் என்னன்றது எனக்கு தெரியும். அத வந்து நான் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நான் மாறுவேனே தவிர, நான் எதையுமே எதிர்பார்த்து இந்த வீடியோ பண்றதுனால இது கிடைக்கும், அது கிடைக்கும், இத இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் பண்ணல. என்னுடைய நேரத்த சரியான விதத்துல நான் பயன்படுத்துறேன். அதே மாதிரி என்னால நல்ல பலன்களும் சிலருக்கு கிடைக்கும். ஒரு பொழுதுபோக்காவும் இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும் தான் எனக்கு இருக்கே தவிர, இதுல வேற எதுவுமே எனக்கு கிடையாது. ஸோ, அதனால இந்த மாதிரி இவனுக்கு வேற வேலை இல்லையா? நெகட்டிவான பேசுறது, நெகட்டிவான கமெண்ட்ஸ் ஒரு தடவ 2 தடவ வருதுன்னா நான் அத கடந்து போயிடுறேன். ஆனா அதவே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், அது என் மனச பாதிச்சு நான் செய்யற வேலைய செய்ய விடாம தடுத்துறக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள நான் வந்து தவிர்த்து விட்டு நான் வெளிய வந்துடுறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். உங்களுக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது. என்ன திட்டுறதுனாலயோ, என்ன ஒரு தவறு அவதூறா பேசுறதுனாலயோ எதுவுமே உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அப்ப ஏன் அத செய்யணும்? அதுல என்ன உங்களுக்கு ஒரு ஒரு அல்ப சந்தோஷம்? அதுல என்ன இருக்கு? நான் யார் முதல்ல? நான் யாரோ எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற ஏதோ ஒரு பெண்ணு. நான் நல்லா இருந்துட்டு போட்டும்னு நினைச்சு ஆசீர்வாதம் பண்ணி பாருங்களேன். சந்தோஷப்பட்டு பாருங்களேன். நம்ம வீட்ல இருக்க பிள்ளைங்கலாம் இப்படி இருக்காங்க. ஆனா அந்த புள்ள எவ்வளோ பிரச்சனைகள்லயும் திருப்பி திருப்பி பண்றாளே அப்படின்னு ஒரு மோட்டிவேட் பண்ணி பாருங்களேன். அதனால நீங்களும் சந்தோஷப்படுவீங்க, நானும் சந்தோஷப்படுவேன். நான் தவறு பண்ணா சுட்டி காட்டுங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா எந்த தவறுமே செய்யாம சும்மா தேவையில்லாம உள்ளுக்க வந்துட்டு உனக்கு வேற வேலையே இல்லையா? ஏதேதோ அன்வான்ட் கமெண்ட்ஸ் அந்த மாதிரி தூத்துறதுக்கோ என்ன வந்து அவ்ளோ தூரம் ஒரு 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 பிரச்சனைக்குரிய ஒரு பொருளா யோசிக்கிறதுக்கோ இங்க எதுவுமே கிடையாது. டைம் இருந்தா நான் வீடியோ எடுக்க போறேன். எங்கேயாவது வெளில போறேன் வரேன் நான் எடுக்கிறேன். அதுலயும் என் பர்சனல் எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் திணிக்கல. எங்கேயாவது நம்ம போறோம், வர்றோம். அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஓகே இந்த பாட்டு நல்லா இருக்கு. இந்த பாட்டு நம்ம பாடி பார்க்குற மாரி நம்ம ஒரு ஆக்ஷன் பண்ணி பார்ப்போமே. இப்படிதான் அந்த வீடியோக்கள் இருக்கே தவிர, இதுல நான் எந்த ஒரு தவறான இன்ஃப்ளூயன்ஸும் நான் பண்ணவே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த கமெண்ட் ஏன் பண்றாங்க அப்படிங்கிறது உண்மையிலே வெறுப்பா தான் இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது. என்ன செய்யறது? என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஓகே. நான் இத வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு நெனச்சேன். பகிர்ந்து கொண்டேன். நீங்க எனக்கு நெறைய நண்பர்கள் சப்போர்ட் பண்றீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி தேவையில்லாம என்ன சுத்தி இருக்கக்கூடிய சொந்தங்களாக சில சொந்தங்களாக இருக்கலாம், சில உறவுகளாக இருக்கலாம், இல்ல சில ரேண்டம் பெர்சனா இருக்கலாம். தேவையில்லாத விஷயங்கள வந்து என் மேல திணிக்கிறத நான் விரும்பல. நான் வந்து சரியான பாதையில பயணிச்சுட்டு இருக்கேன். நான் யாரையும் கெடுக்கல. எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் போகல. எனக்குன்னு ஒரு வேலை இருக்கு. அந்த வேலைக்கு நடுவுல நான் என்ன செல்ஃப் என்கேஜ்டா வச்சுக்கிறதுக்காக நான் இத பண்றேன். இப்ப நான் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? நான் வேலைய முடிச்சுட்டு வந்து தூங்கிட்டு இருப்பேன். வேற என்ன பண்ண முடியும்? அத தூங்கிக்கிட்டே இருந்து என்னுடைய நேரத்த வீணாக்கி, என்னோட மனசையும், என்னோட செல்ஃப் மோட்டிவேஷனையும் எல்லாத்தையும் நான் இழக்கிறதுக்கு, நான் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போறேனே! இதுல ஏதாவது தவறு இருக்கா? கரெக்ட் தானே நான் கேட்கிறது? என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறுபடியும் வேற வீடியோல சந்திக்கலாம். நன்றி.